ஒரு ஊர்ல பிரிட்டோன்னு ஒரு பிஸ்னஸ்மேன் இருந்தாராம். அவர் ஒரு பெரிய கார்மெண்ட்ஸ் வச்சிருந்தாரு. அதில் சுமார் 2000 தொழிலாளர்கள் வேலை பார்த்து கொண்டிருந்தாங்க. அவர் ஒரு நல்ல விசுவாசி, தேவனுக்கு பயந்து நடக்கும் மனிதர், அனைவருக்கும் நன்மை செய்வாரு, தேவனுக்கு முன்பாக நேர்மையாக வாழ்ந்து வந்தார். திடீர்னு தொழில்ல ஏற்பட்ட பெரும் நஷ்டத்தின் காரணமாக அவர் அனைத்தையும் இழக்கும் நிலை ஏற்பட்டுருச்சு. யோபுவை போல சோதிக்கப்படும் ஒரு நிலைமை அவர் வாழ்க்கையில வந்தது. அப்போது அவர் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. கர்த்தரே, நான் உம்மை நேசிக்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன், நீ சொன்ன வழியில் நடக்கிறேன், அனைவருக்கும் நன்மை செய்கிறேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை? அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மிகவும் கண்ணீரோடு ஆராதனையில் ஜெபித்துக் கொண்டிருந்தார். அப்போது தேவதாசன் பேசும்போது 1 பேதுரு 1:7 வசனத்தை வாசித்தார். அதில்,
அழிந்து போகிற பொன் அக்னியினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். சாதாரண ஒரு தங்கத்தையே அக்னியினால் சோதிக்கப்படுவது அவசியம்னா, அதை விடவும் விலையேற பெற்றதாக இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டியது எவ்வளவு அவசியம். இந்த உபத்திரவத்தில் நீங்கள் தேவனை விட்டு விலகாதிருங்கள். நீங்கள் அவரை உண்மையாய் பிடித்து கொண்டால் உங்கள் விசுவாசம் வலிமை அடையும். இந்த உபத்திரவம் உங்களை அழிப்பதற்காக அல்ல, உங்கள் விசுவாசத்தை பலப்படுத்துவதற்காக. இயேசு கிறிஸ்து வரும்போது உங்களுக்கு புகழ்ச்சியும் அதிகமான கனமும் மகிமையும் உண்டாகும்படியாகவே தேவன் இதை அனுமதித்திருக்கிறார்
என்று பேசினார். அந்த வார்த்தையை பிரிட்டோ விசுவாசித்தார். தேவன் சீக்கிரத்தில் என்னை இந்த உபத்திரவத்திலிருந்து விடுவிப்பார் என்று அவர் நம்பினார். சில மாதங்களுக்குள் தேவன் மீண்டும் அவரது தொழிலை எழுப்பினார். முன்பை விட பல மடங்கு ஆசீர்வதித்தார். துக்கம் ஆனந்தமாக மாறியது. விசுவாசம் முன்பை விட பலப்பட்டது. அதன் பிறகு அவர் தேவனுக்கு முன்பை விட அதிகமாக நன்மை செய்கிறவராகவும் ஊழியம் செய்கிறவராகவும் வாழத் தொடங்கினார். யோபுவின் வாழ்க்கையும் இப்படிதான் சோதிக்கப்பட்டுச்சு. அவர் சொல்றாரு, அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அதுபோல வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிற சோதனைகள் நம்மை தங்கத்தைப் போல விலையேற பெற்றதாக மாத்தும். சோதனைக்கு பின் யோபுவைப் போல பல மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவோம். நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நமக்கு அதிகமான மகிமையும் கனத்தையும் உண்டாக்கும். ஆமென்.